இந்தியாவில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்கிற பழக்கமே கிடையாது. ஆங்கிலேயர்கள் காலத்திற்கு பிறகுதான் கை குலுக்குதல், கட்டிப்பிடித்தல், ஹக், கண்ணோடு கண்ணாக பார்ப்பது, இது உண்மையிலேயே ஆன்மீகத்திலிருந்து சறுக்கித்தான் விடுகிறது. Eye contact. இங்க பாருங்க, இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். உலகம் என்னென்ன உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதோ, ஆன்மீகம் என்னென்ன உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதோ, இது ரெண்டுமே வந்துட்டு கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா தான் இருக்கும். ஒருத்தரோட முகத்தை பார்த்த உடனேயே வந்துட்டு உங்களோட கர்மா வந்து உங்களோட ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ஒரு இந்த நிறைய பேச்சு என்பது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனதிற்குள்ளே இரைச்சலை உண்டு பண்ணும். மனதிற்குள்ளே இரைச்சல் உண்டாயிருச்சு என்றாலே உங்களுடைய ஆன்மீகம் வளராது. தனிமை என்பது இல்லாமல் இருத்தல். சுத்தி எப்ப பார்த்தாலும் ஒரு 10 பேர் உட்கார்ந்துகிட்டே இருக்கிறது. இதையும் நீங்கள் என்னிடம் குற்றம் சாட்டலாம். இதையும் நான் சொல்கிறேன், 41 வருடம் என்னை தயார்படுத்தியது இந்த பிரபஞ்சம். நான் உங்களை சுத்தி ஒரு ஆறா இருக்குது, இன்னொருத்தரை சுத்தி ஆறா இருக்குது, ஒவ்வொருத்தருடைய ஆறாவும் வேலை பார்த்துட்டு இருக்குது. நீங்க என்ன கேரக்டரோ அந்த கேரக்டர் உங்களோட ஆறால இருக்கும். இன்னொருத்தர் இன்னொரு கேரக்டர் அவனோட ஆறா அவனை சுத்தி இருக்கும். இப்படி 10 பேரோட ஆறாவும் சேர்ந்து ஒரு இடத்துல நெருக்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறப்போ அத்தனை ஆறாவும் மிக்ஸ் ஆகி அது உங்களை கண்டிப்பாக தாக்கும், அட்டாக். திடீர்னு என்னன்னே தெரியல எனக்கு கொலை சிந்தனை வருகிறது என்றால் அது உங்களுடையது இல்லை, வேறொருவனுடைய ஆறா. அவன் தனிமையாக இருக்க இருக்க இருக்கதான் உங்களுக்கு who am I, நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு தெரியுமா ரமண மகரிஷி. அது தனிமையாக நீங்கள் இருப்பது, ஒரே இடத்தில் உட்கார்ந்திருப்பது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்ய செய்யத்தான் who am I அப்படிங்கிறதே உங்களுக்கு விளங்க வரும். சும்மா ஊர் சுத்திட்டு உணவே ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய தடை. இங்க ஊர் உலகத்துல எல்லாரும் துறவியாகிட்டு மடமெல்லாம் வச்சிருக்கிறாங்க தெரியுமா? எல்லாரும் மொபைல் வச்சுக்கிட்டு மொபைல்லையே இருக்கிற மாதிரி இருக்கும் பொழுது நீ தானடா துறந்துட்ட, இன்னமுமே இந்த மொபைலை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன் ஆன்மீகம் எப்படி வளரும்? ஓம் நம சிவாய நமக. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம். பொதுவான மக்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, என்னுடைய ஆன்மீகம் வளர மாட்டேங்குது சுவாமி, என்னுடைய தியானம் நான் எவ்வளவு பண்ணாலும் அது வளர மாட்டேங்குது. இந்த வீடியோவுடைய தலைப்பு என்னவென்றால், ஆன்மீகம் வளராமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? ஆன்மீகம் ஏன் வளர மாட்டேங்குது? அது அப்படி தங்கி போயிருது அல்லது சறுக்கி விழுகிறது. இதுதான் ஆன்மீகம் வளராதமைக்கான காரணங்கள். ஒரு 10 காரணங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் காரணம், மற்றவர்களை தொடுதல். இந்தியாவில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்கிற பழக்கமே கிடையாது. ஆங்கிலேயர்கள் காலத்திற்கு பிறகுதான் கை குலுக்குதல், கட்டிப்பிடித்தல், ஹக், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்ததற்கு பிறகு இன்றைக்கு முழுவதும் ஆங்கில கலாச்சாரமாக ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்கிறோம். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு ஆணும் ஆணும் சந்தித்துக் கொள்ளும் பொழுது கூட நமஸ்காரம் தான் செய்து கொள்கிற ஒரு கலாச்சாரம் இந்தியாவில் இருந்தது. எனவே ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்கிற பழக்கமே கிடையாது, கணவன் மனைவியை தவிர, பெத்த பிள்ளைங்களை உட்பட. எனவே இந்த ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்வது என்பது வந்து ஆன்மீகத்துல நிச்சயமா சறுக்கித்தான் விடுகிறது, அது வளர விட மாட்டேங்கிறது என்கிற முதல் பாயிண்ட்டை நம்ம மனசுல வச்சுக்கிறணும். குறிப்பா ஆன்மீகத்துல சாதகம் பண்ணிட்டு இருக்கிற சாதகர்கள் யாரையுமே தொடக்கூடாது. இங்க பாருங்க, உச்ச நிலைக்கு சென்ற சித்தர்களை பத்தி பேசிக் கொண்டிருக்கவில்லை. இந்த உரை வந்து ஆன்மீகத்துல வளர்ந்து கொண்டிருக்கிற சாதகர்கள், பொதுமக்கள், உங்களை போன்ற என்னை போன்ற மக்களுக்கான ஒரு உரை. அதுல நம்ம வந்துட்டு யாரையும் தொடக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், கண்ணோடு கண்ணாக பார்ப்பது. இது உண்மையிலேயே ஆன்மீகத்திலிருந்து சறுக்கித்தான் விடுகிறது. Eye contact. இங்க பாருங்க, இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். உலகம் என்னென்ன உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதோ, ஆன்மீகம் என்னென்ன உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதோ, இது ரெண்டுமே வந்துட்டு கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா தான் இருக்கும். உலகம் உங்களுக்கு வந்துட்டு ஐ கான்டாக்ட் வேணும், இன்டர்வியூல நீ பேசும்போது வந்துட்டு அப்படியே கண்ணை திருப்பி கூட விடாம அதை யாரு இன்டர்வியூ பண்றாங்களோ அவங்களோட ஐ கான்டாக்ட் வச்சு பேசணும் என்று பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வகுப்பறைகளில் சொல்லித் தருவார்கள். ஆனால் ஆன்மீகத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு குரு என்ன சொல்லிக் கொடுப்பாருன்னா, யாருடைய கண்ணையும் பார்க்காதே. குறிப்பாக நீ ஒரு பெரிய சித்தர் ஆயிட்டேன்னு சொன்னா யாருடைய கண்ணையும் பார்க்காதே, முகத்தை கூட பார்க்காதே. அப்போ ஒருத்தரோட ஒருத்தர் கண்ணு பார்க்கும் பொழுது அவருடைய ஆன்மீகம் கண்டிப்பாக சறுக்கித்தான் கீழே விழுகிறது. அது எப்படி என்றால், ஒருத்தரோட முகத்தை பார்த்த உடனேயே வந்துட்டு உங்களோட கர்மா வந்து உங்களுடைய ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ஒரு சின்ன எக்ஸசைஸ் பார்க்கலாமா? நீங்க நைட் நல்லா தூங்கிட்டு இருக்கிறீங்க, காலைல எந்திரிச்ச உடனே உங்க மைண்ட் ஆக்சுவலா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும், கரெக்டா? ஆனால் நீங்கள் அப்படியே மக்கள் போறாங்க, அதுல யாரோ ஒருத்தரோட முகத்தை பாக்குறீங்க, அவர் எரிச்சலோட போயிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற அந்த முகத்தை பார்த்த அடுத்த நொடியே உங்களுடைய மனதில் எரிச்சல் வந்து சேரும். அது எப்படிரா தூங்கும்போது ஃப்ரெஷ்ஷா தானே எந்திரிச்சீங்க, அந்த முகத்தை பார்த்த உடனே வந்துட்டு அந்த இது அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறது என்பதனால் ஒருத்தருடைய முகத்தை பார்ப்பது, ஒருத்தருடைய கண்களை பார்ப்பது ஆன்மீகத்தில் நிச்சயமாக உங்களை சறுக்கித்தான் கீழே இறக்கி விடுகிறது. மூன்றாவது விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பேசுதல். நீங்க ஏன்ட்டே கேட்கலாம், நீனும் நிறைய தானடா பேசுற. இது கடவுள் நிர்பந்தித்த ஜாப் எனக்கு கொடுத்திருக்கிறார், நிறைய பேச வேண்டும் என்பது. ஆனால் நான் 41 வருடங்கள் நான் பேசவே இல்லை. நான் குழந்தையிலிருந்து நான் பேசவே இல்லை. நான் பேசாத 41 வருடங்களாக என்னை தயார்படுத்திய இந்த பிரபஞ்சம் இப்பொழுது வந்து உங்ககிட்ட வாழ்க்கை முழுவதும் பேசுவதற்கு வைத்திருக்கிறது என்பது நான் புரிந்து கொண்ட என் வாழ்க்கை விஷயம். ஆனால் ஆன்மீகத்தில் வளர்ந்து வருகிற நீங்கள் நிறைய பேசவே கூடாது. இந்த நிறைய பேச்சு என்பது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனதிற்குள்ளே இரைச்சலை உண்டு பண்ணும். மனதிற்குள்ளே இரைச்சல் உண்டாயிருச்சு என்றாலே உங்களுடைய ஆன்மீகம் வளராது. இரைச்சலை கொண்ட மனம் எப்பொழுதுமே தடுமாறிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய ஆன்மீகத்தில் வளர்ச்சி என்பது வரவே வராது. மனதிற்குள் இரைச்சலை உண்டு பண்ணுவதே அதிக பேச்சுதான் என்பதனால் இந்த மூன்றாவது விஷயத்தை அதிகமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நிறைய பேசக்கூடாது. நான்காவது விஷயம் என்னன்னா, ஒரே இடத்தில் உட்காராமல் இருப்பது, எங்கேயாவது ஓடிக்கிட்டே இருக்கிறது.
வேலையே இருக்காது, எல்லா வேலையும் பார்த்து முடிச்சாச்சு, ஆனாலும் சும்மா இருக்கிறமே, எங்கேயாவது போலாமேன்னு கையை அரிக்கிறது, பைக்கை தூக்கிட்டு எங்கிட்டாவது போறது, இப்படி ஒரே இடத்துல உட்காராம எங்கிட்டாவது ஓடிக்கிட்டே இருப்பதே வந்து ஆன்மீகத்தை வளர விடாது. நீங்க ஆன்மீகவாதியா மாறிட்டீங்க அப்படின்னா கூட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, குளிச்சாச்சா, எல்லாம் முடிச்சாச்சா, இப்போ வேற வேலை எதுவுமே இல்லையா, உட்கார். இதை ரமண மகரிஷி சொல்கிறார். ரமண மகரிஷி சொன்ன இந்த ஒரு வார்த்தை என் மூளைக்குள் சென்று வாழ்க்கையவே மாற்றிவிட்ட ஒரு வார்த்தை. நீங்கள் எல்லா வேலைகளையும் அடிப்படை வேலைகளை முடித்து விட்டதற்கு பிறகு நாள் முழுவதும் நிஷ்டையிலேயே அப்படி அமர்ந்து கொண்டே இருங்கள் என்று ரமண மகரிஷி சொல்கிறார். குளிச்சுட்டியா, சாப்பிட்டுட்டியா, தூங்கிட்டியா, பல்லு விளக்கிட்டியா, அதுக்கப்புறம் நீ உட்கார்ந்து நிஷ்டையிலேயே அமர்ந்து கொண்டிரு என்று ரமண மகரிஷி சொல்கிறார். என்பதனால் இந்த நான்காவது புள்ளி, ஒரே இடத்தில் அமர்வதற்கு முயற்சி செய்யுங்கள். வேலைகளை பார்க்கணும்னா வேணா போயிட்டு வாங்க, ஆனா ஊரை சுத்திக்கிட்டே இருக்கணும், வேற வேலை இல்லை ஆனா நான் ஊரை சுத்துறேன் அப்படிங்கிறது உங்கள் ஆன்மீகத்தை வளர விடாது என்கிற இந்த நான்காவது விஷயத்தை சொல்லிவிட்டு, ஐந்தாவது விஷயம் என்னன்னா, தனிமை என்பது இல்லாமல் இருத்தல். சுத்தி எப்ப பார்த்தாலும் ஒரு 10 பேர் உட்கார்ந்துகிட்டே இருக்கிறது. இதையும் நீங்கள் என்னிடம் குற்றம் சாட்டலாம். இதையும் நான் சொல்கிறேன், 41 வருடம் என்னை தயார்படுத்தியது இந்த பிரபஞ்சம். 41 வருடம் என் வாழ்க்கை தனிமைதான். அப்பா அம்மாவை கூட நான் வீட்டுக்குள்ள விடல. அப்படிங்கிறப்போ என்னை தனிமையாக பயன்படுத்தி தயார்படுத்தி கொண்டு வந்து இந்த சன்னியாசத்துக்குள்ள விட்டுருக்குது. ஆனால் ஆன்மீகத்தில் வளர்ந்து வருகிற நீங்கள் எல்லாம் தனிமை இல்லாம சுத்தி, அப்போ தனிமை இல்லாம சுத்தி மக்கள் உட்கார்ந்துருந்தா ஏன் அது ஆன்மீகத்துல வளர விட மாட்டேங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, உங்களை சுத்தி ஒரு ஆறா இருக்குது, இன்னொருத்தரை சுத்தி ஆறா இருக்குது, ஒவ்வொருத்தருடைய ஆறாவும் வேலை பார்த்துட்டு இருக்குது. நீங்க என்ன கேரக்டரோ அந்த கேரக்டர் உங்களோட ஆறால இருக்கும். இன்னொருத்தர் இன்னொரு கேரக்டர் அவனோட ஆறா அவனை சுத்தி இருக்கும். இப்படி 10 பேரோட ஆறாவும் சேர்ந்து ஒரு இடத்துல நெருக்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறப்போ அத்தனை ஆறாவும் மிக்ஸ் ஆகி அது உங்களை கண்டிப்பாக தாக்கும், அட்டாக் பண்ணும். அது வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இம்பாக்டை கொடுத்தே தீரும். கோபக்காரன், ஒரு ரவுடி, ஒருத்தர் கொலை பண்ற, திடீர்னு என்னன்னே தெரியல எனக்கு கொலை சிந்தனை வருகிறது என்றால் அது உங்களுடையது இல்லை, வேறொருவனுடைய ஆறா. அவன் பக்கத்துல வந்திருப்பான், நெருங்கி வந்திருப்பான். அப்போ தனிமையாக இருக்க இருக்க இருக்கதான் உங்களுக்கு who am I, நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு தெரியுமா ரமண மகரிஷி. அது தனிமையாக நீங்கள் இருப்பது, ஒரே இடத்தில் உட்கார்ந்திருப்பது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்ய செய்யத்தான் who am I அப்படிங்கிறதே உங்களுக்கு விளங்க வரும். சும்மா ஊர் சுத்திட்டு சுத்தி 10 பேர் உட்கார வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது who am I, உங்கள் ஆன்மாவே உங்களிடம் பேசாது. ஆன்மா உங்களிடம் பேசுனால் நீங்கள் காது கொடுத்து கேட்கவே மாட்டீர்கள். நீங்கள் சுத்தி உட்கார்ந்திருந்த மற்ற பேருடைய அவங்களுடைய பேச்சு தான் உங்களுக்கு அப்படியே வந்து குரல் காதுல விழுந்துகிட்டே இருக்கும். உங்கள் ஆன்மா பேசுவது உங்களுக்கு கேட்கவே கேட்காது. மற்றவர்களை தொடாமல், ஐ கான்டாக்ட் வச்சுக்காம, நிறைய பேசாம, நிறைய ஊர் சுத்தாம, ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்து தனிமையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு who am I என்கிற விஷயம் வரும். இந்த தனிமை ஐந்தாவது பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட் என்னன்னா, கண்டிப்பாக உணவு, அளவுக்கு மீறி உண்ணுதல். இந்த உணவே ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய தடை. இங்க பாருங்க, புத்தர் சொல்லி இருக்கிறார், மாடரேட் ஃபுட் அப்படின்னு சொல்லி இருக்கிறார், மீடியம் ஃபுட் என்று சொல்லி இருக்கிறார். நீங்கள் சாப்பிடாமலே பட்டினி கிடந்தீர்கள் என்றால் ஆன்மீகம் உங்களுக்கு வராது. அளவுக்கு மீறி அள்ளி உண்டீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு ஆன்மீகத்துக்கு வராது. எனவே பட்டினியாகவும் இல்லாமல் அதிகமாக உண்டு விடாமல் நடுத்தரமாக உணவு நீங்கள் எடுத்துக்கொண்டே வந்தீர்கள் என்றால் ஆன்மீகம் அவ்வளவு அற்புதமாக வரும் என்கிற இந்த ஆறாவது புள்ளியையும் மனதில் வைத்துக்கொண்டு, ஏழாவது விஷயம் என்னன்னா, அதிகமாக மொபைல், லேப்டாப், கம்ப்யூட்டர் இது எல்லாத்தையுமே பார்த்து கொண்டே இருப்பது. நான் ஒரு ஆராய்ச்சியை வெகு வருடத்திற்கு முன்பு படித்தேன். படித்தவுடன் ஐயோ என்றுதான் எனக்கு தோன்றியது. லேப்டாப், கம்ப்யூட்டர், மொபைல் இதுல வந்துட்டு நம்ம கண்களை வைத்துக் கொண்டு இருக்க இருக்க நீங்கள் தியானம் பண்றீங்கல்ல, இல்லைன்னா வேற என்னென்ன சாதகம்லாம் நீங்க பண்றீங்களோ, வாஷி, குண்டலினி இதெல்லாம் பண்ணீங்கன்னா எல்லாமே ஜீரோவாகி போகுமா. லேப்டாப், கம்ப்யூட்டர் அது எல்லாத்தையுமே ஜீரோ, நல்லிஃபை என்கிற ஆங்கில வார்த்தை, நல்லிஃபை பண்ணிவிடும், ஜீரோ ஆக்கிடும் அப்படின்னு படிச்சோன்னு எனக்கு ஐயோன்னு தான் தோணுச்சு. அப்ப எனக்கு என்ன ஒரே ஒரு சந்தோஷம் வந்தது என்றால், கூடிய சீக்கிரத்துல நீ துறவரம் போக போற, இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்று எனக்கு தோன்றியது. ஆனால் பொதுமக்களாகிய உங்களுக்கு இன்றைக்கு இந்த உலகம் திணிக்கிறது. மொபைல் இல்லாம வாழவே முடியாது, லேப்டாப் இல்லாம, கம்ப்யூட்டர் இல்லாம அப்படி ஆகி போயிடுச்சு இப்போ. ஆனா வேற என்ன பண்றது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. கொஞ்சம் நம்ம தான் கொஞ்சம் அறிவாளியாக இதை ஒர்க் அவுட் பண்ணி எப்படியாவது இதை குறைத்து கொள்வதற்கான நம்ம டைம் டேபிள் போடணும். கொஞ்சம் அந்த நேரத்துல ஒர்க் மொபைல் வச்சுக்கலாம், லேப்டாப் வச்சுக்கலாம், இந்த நேரத்துல கிடையவே கிடையாது என்று 24 மணி நேரத்தில் அதிக நேரம் வந்து இந்த லேப்டாப் மொபைல் இல்லாதது போல் சாதகர்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இதுல எனக்கு ரொம்ப மனதுல உறுத்துற விஷயம் என்னன்னா, பொதுமக்கள் கூட இல்ல, இந்த சன்னியாசிகளா இருக்கிறாங்க தெரியுமா, ஊர் உலகத்துல எல்லாரும் துறவியாகிட்டு மடமெல்லாம் வச்சிருக்கிறாங்க தெரியுமா, எல்லாரும் மொபைல் வச்சுக்கிட்டு மொபைல்லையே இருக்கிற மாதிரி இருக்கும் பொழுது நீ தானடா துறந்துட்ட, இன்னமுமே இந்த மொபைலை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன் ஆன்மீகம் எப்படி வளரும் என்ற ஒரு நெருடல் என் மனதிலே இருக்கிறது. எனவே முடிந்த அளவிற்கு இந்த மொபைல், கம்ப்யூட்டர் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறலாம். முற்றும் துறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த மொபைலை தூக்கி போட்டே ஆகணும் என்கிற இந்த ஏழாவது விஷயத்தை சொல்லிவிட்டு, எட்டாவது விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம், கொஞ்சம் சுருக்கமா நான் சொல்லிடுறேன். இந்த பூமி முழுவதும் ஒரே ஒரு மனிதன் தான் இருக்கிறான் என்கிற நினைப்பு நம் மனதிலே இருக்க வேண்டும். அந்த நினைப்பு நம்ம மனதுல இல்லை அப்படின்னு சொன்னா ஆன்மீகம் மேல வரவே வராது. பூமி முழுவதும் ஒரே மனிதனா? அது எப்படி? இந்த பூமியில தான் இத்தனை பேர் இருக்கிறோமே, எத்தனை ஜீவராசிகள் இருக்கின்றனவே என்கிற சந்தேகத்திற்கு நான் கொஞ்சம் முடிந்த அளவிற்கு சுருக்கமாக விளக்குவதற்கு முயற்சி செய்கிறேன். இந்த பூமி முழுவதும் ஒரே ஒருவன் தான் இருக்கிறான். அவன் தான் இந்த பூமியிலே படர்ந்து கிடக்கிறான், எக்கச்சக்கமான உடல்களோடு கிடக்கிறான். அது மரமாக, புழுவாக, விலங்கினமாக, ஆடாக, மாடாக, மனிதர்களாக, இப்படி பல உடம்புகளாக அந்த ஒரே ஒரு மனிதன் கிடக்கிறான். அவன் என்ன பண்றான்னா, ஒரே நொடியில கோடிக்கணக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான். புழுவாக இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றான், மீனாக இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றான், ஆடு மாடாக இருந்து ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்றான், மனிதனாகவும் பல வகையான மனிதனாக இருந்து வேறு வேறு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அப்போ இந்த பூமி முழுவதும் ஒரே ஒரு மனிதன் தான் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த கான்செப்ட், இது கான்செப்ட் இல்லை, இது உண்மை. இதை மனசுல நீங்க எப்பவுமே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை வெட்ட வருகிறவன், உங்களுக்கு பாதகம் செய்கிறவன், உங்களுக்கு நல்லது செய்கிறவன் எல்லாரையும் பார்க்கும்போது நீதான், இது நீதான், நீதான் வந்துட்டு உன்னை அடிக்க வர்ற, நீதான் உன்னை வந்து கொஞ்சுற, எல்லாமே நீதான். யாரோ பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அது வந்து நீதான் பிச்சை எடுக்கிற அப்படிங்கிற உங்களுக்கு அந்த ஒரு வருத்தம் கூட வராது. அது நீதான், சரி பரவாயில்ல நீ எடுத்துட்டு போ. யாரோ ஒருவர் வந்துட்டு ஏதோ பெரிய தவறு செய்கிறார் என்றால் அது நீதான் தவறு செய்கிறாய் அப்படின்னு இந்த பூமி முழுவதும் இருப்பது ஒரே ஒருவன் தான் என்கிற சிந்தனை கண்டிப்பாக ஆன்மீகத்தில் வளர்ந்து வருகிற சாதகருக்கு இருந்தே தீர வேண்டும். அந்த சிந்தனை இல்லாத பொழுது ஆன்மீகம் வளரவே வளராது, சறுக்கித்தான் விடும் என்கிற இந்த எட்டாவது விஷயத்தை சொல்லிக்கொண்டு ஒன்பதாவதும் மிக மிக முக்கியமான ஒரு புள்ளி, அது என்ன தெரியுமா? ஆங்கிலத்தில் பர்சனல், இம்பர்சனல் என்கிற வார்த்தைகள் உண்டு. பர்சனல் அப்படின்னா இங்க அதாவது என்னதான் நீங்கள் முற்றும் துறந்தால் கூட ஒன்னு ரெண்டு வேலைகள் வந்துட்டு பர்சனல்னு இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். டாய்லெட் போறீங்கன்னு வைங்களேன். இப்ப மூக்குப்பொடி சித்தர் எல்லாம் முற்றும் துறந்தவர். ஆனால் அவர் டாய்லெட் போறார் அப்படின்னா கூட, டேய் அது பெர்சனல்டா விடேண்டா, அப்ப கூட கேமரா தூக்கிட்டு அவர் பின்னாடி போயிட்டு அவர் டாய்லெட் எடுக்கிறத போயிட்டு போட்டோ எடுக்கிறியே, வீடியோ எடுக்கிறியே என்று சொல்லும் பொழுது அது பர்சனல். எனவே பர்சனல் என்பது அது. இம்பர்சனல் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வருகிறேன். இப்போ சொன்னேனே, மூக்குப்பொடி சித்தருக்கு என்ன தெரியுமா தோணும்? எனக்கு எல்லாமே இம்பர்சனல்டா, எனக்கு பர்சனல் எதுவுமே கிடையாது. நான் டாய்லெட் போயிட்டு இருக்கிறேன், இப்போ வந்து வீடியோ எடுக்கிறியா, அதை பத்தி கூட எனக்கு கவலை இல்லை. இல்ல நான் வந்துட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ட்ரெஸ் எல்லாம் அவுந்து போச்சு, அதை கூட நீ வந்துட்டு வீடியோ எடுக்கிற, நீ பாக்குறியா, அதை பத்தி எனக்கு கவலை. ஏன்னா எனக்கு பர்சனல் என்கிற விஷயமே எனக்கு கிடையாது. நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், அப்ப வந்து என்னை தொந்தரவு செய்கிறாயா, டேய் பர்சனலா நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், கொஞ்சம் தள்ளி நில்லு, எனக்கும் கொஞ்சம் பர்சனல் வேண்டாமா, கொஞ்சம் தள்ளி நில்லு என்று நான் சொல்வேன். பக்குவம் இல்லாத மனிதர்கள் சொல்வார்கள். முற்றும் திறந்த மூக்குப்பொடி சித்தர்கள் போன்ற அந்த உச்சத்தில் இருப்பவர்கள் சொல்லவே மாட்டார்கள். ஆன்மீகத்தில் வளர்ந்து வருகிற சாதகர்களுக்கு இந்த பர்சனல் இம்பர்சனல் அப்படிங்கிற இந்த கண்டென்ட் கண்டிப்பாக தேவை. பர்சனல் என்கிற விஷயமே கிடையாது, அவ்வளவுதான் ஒரே வார்த்தை, பர்சனலே கிடையாது. பர்சனல் அப்படிங்கிற விஷயமே கிடையாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டீர்கள் என்றால், முதல் புள்ளியை நான் சொல்லட்டுமா? இப்போ பூமி முழுவதும் ஒரே மனிதன் தான் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த புள்ளியையும் தொட்டு விட்டு நான் சொல்கிறேன், பர்சனல் அப்படிங்கிற விஷயமே கிடையாது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஆன்மீகம் கண்டிப்பாக வளர்ந்து வரும் என்று சொல்லி 10வது விஷயத்துக்கு நான் வருகிறேன். கொலை செய்வது தவறு அப்படிங்கிறத ஆன்மீகத்துல சொல்லி கொடுத்துட்டாங்க.
மாமிசம் சாப்பிடாதீர்கள், அல்லது வீட்டில் இருக்கிற பூச்சிகளுக்கெல்லாம் வந்துட்டு நீங்க பூச்சிக்கொல்லி மருந்து போடாதீர்கள் என்பதை கூட நான் சொல்ல வரவில்லை. இந்த கடைசி 10வது புள்ளியில் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தெரிந்தோ தெரியாமலோ நாம் கொலை செய்கிறோம் தெரியுமா? இந்த ஒரு விஷயத்தை நான் ஆய்வு செய்து பார்க்கிறேன். தெரிந்து ஒரு கொலை செய்கிறேன், ஆனால் தெரியாமல் கூட கொலை செய்கிறேன் தெரியுமா? தெரியாம ஒரு பூச்சியை நான் மிதிச்சிட்டேன், தெரியாம எதையோ ஒண்ணு நான் கொன்னுட்டேன், அது வந்துட்டு கர்மா அப்படிங்கிற கணக்கு வழக்கிலே வராதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அது உண்மையா என்று நான் பார்க்கிறேன். கிடையாது. இப்போ நான் தெரிஞ்சு ஒருத்தனை நான் வெட்டிட்டேன், ஆனால் தெரியாமலேயே ஒரு கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னா கூட, தெரிஞ்சு வெட்டியது 100க்கு 100 என்று வருவது போல தெரியாமல் செய்தது ஒரு 5% உன் கர்மா கணக்கு வழக்குக்கு வந்தே தீரும் என்பதனால் அந்த தெரியாமல் செய்கிற கொலையில் கூட நம்முடைய சிந்தனை இருக்க கற்றுக்கொண்டோமானால் ஆன்மீகம் மேலோங்கி வருவதற்கான அந்த படி இன்னும் கொஞ்சம் தெளிவாகும் என்பதனால் சுருக்கமாக இந்த 10 புள்ளிகளையும் கடகடன் நான் சொல்லிடுறேன். இந்த 10 புள்ளிகளை மட்டும் நீங்கள் வைத்துக்கொண்டு உங்கள் ஆன்மீகத்தில் நீங்கள் வந்துட்டு ப்ரொசீட் பண்ணி போய்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் ஆன்மீகம் மேலோங்கி செல்லும். ஒன்று, யாரையுமே தொடாமல் இருத்தல். இன்னொன்று, ஐ கான்டாக்ட் இல்லாமல் இருத்தல். மூன்றாவது, நிறைய பேசாமல் இருத்தல். நான்காவது, ஒரே இடத்தில் உட்காராமல் இருத்தல். ஐந்தாவது, தனிமையாக இல்லாமல் இருத்தல். ஆறாவது, அளவுக்கு மீறி உண்ணுதல். ஏழாவது, மொபைல், கம்ப்யூட்டர், லேப்டாப் இதையெல்லாம் அவாய்டு பண்ணாமல் இருத்தல். எட்டாவது, பூமியிலே ஒரே ஒரு மனிதன் தான் இருக்கிறான் என்கிற உணர்வு இல்லாமல் இருத்தல். ஒன்பதாவது, பெர்சனல் இம்பர்சனல் அப்படின்னா என்னன்னு தெரியாமல் இருத்தல். பத்தாவது, தெரியாமல் கூட செய்கிற கொலை என்கிற இந்த 10 ஞானத்தையும் நீங்கள் கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் ஆன்மீகம் வளரும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்மீகம் வளர வேண்டும், அதுக்காகத்தான் இந்த உரை. அனைவருடைய ஆன்மீகமும் மேலோங்கி வளரட்டும். ஓம் நம சிவாய நமக. நன்றி.